Rajasthan அணிக்கு எதிரான போட்டியில் ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணி வெற்றி பெற்று அசத்தியது. நடப்பு ஐபிஎல் தொடரின் அறுபத்தி ஓராவது லீக் போட்டி சென்னையில் உள்ள சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று நாற்பத்தி ஓரு ரன்களை எடுத்தது. ராஜஸ்தான் அணியில் அதிகபட்சமாக ரியான் பராக் நாற்பத்தி ஏழு ரன்களையும் துருவ் ஜூரல் இருபத்தி எட்டு ரன்களையும் எடுத்தனர். நூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய சென்னை அணி சிறப்பான தொடக்கத்தை அமைத்தது. அதிரடியாக ஆடிய ரச்சின் ரவீந்திரா பதினெட்டு பந்துகளில் இருபத்தி ஏழு ரன்களை அடித்து அசத்தினார். அதிரடி காட்டிய மிச்சல் இருபத்தி இரண்டு ரன்களில் வெளியேற பின்னர் வந்த ஜடேஜா, தூபே, மொயின் அலி என வரிசையாக நடையை கட்டினர். நிலையாக நின்றாடிய ருத்ராஜ் நாற்பத்தி ஓரு பந்துகளில் நாற்பத்தி இரண்டு ரன்களை எடுத்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றார். இறுதியில் பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் சென்னை அணி ஐந்து விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று நாற்பத்தி ஐந்து ரன்களை எடுத்து வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் சென்னை அணி சேப்பாக்கம் மைதானத்தில் தனது ஐம்பதாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. இந்த வெற்றியின் மூலம் புள்ளிப்பட்டியலில் சென்னை அணி ஹைதராபாத் அணியை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. சென்னை அணி வெற்றி பெற்றதற்கு ரசிகர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்னை அணி நிச்சயம் முன்னேறும் என்று அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
ஒன் ஃபார்ட்டிங்கிறது வந்து பெரிய ஸ்கோர் ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் தலை வந்திருந்தால் வந்து கொஞ்சம் எல்லா ஃபேன்ஸுக்கும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும்.
யா, எக்ஸ்பெக்டட் ஒன்லி. ஆனால் அன்எக்ஸ்பெக்டட் என்னன்னா டோனி வரல கடைசி வரைக்கும். அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தோம், அவருக்காக தான் வந்தோம். பட் அவரை தான் பார்க்க முடியல.
ஒரு டூ ஃபிஃப்டியாவது வரும்னு நினச்சோம். ஏன்னா எல்லாருமே ஃபார்மில் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நல்ல போலிங் பிச்சாக இருந்துச்சு. ஸோ சிமர்ஜித் எல்லாம் வந்து போட்டு எல்லாத்தையும் வந்து அவுட் எடுத்துட்டு போயிட்டாரு சிமர்.
போலிங் நல்லா போட்டாங்க ஆர்ஆர். டேரில் மிச்சல் ஆடிருந்தா இன்னும் சீக்கிரமாகவே முடிஞ்சிருக்கும். அவர் அவசரப்பட்டு கேட்ச் விட்டார். இல்லைன்னா கண்டிப்பாக CSK தான் ஜெயிக்கும்.
ஸோ எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து வின்னிங்னு தெரிஞ்சிருச்சு. But we want Dhoni in the field. But அது அது ஒன்று தான் எங்களுக்கு இப்போ. பட் வின்னிங் பிகினிங்கே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. சேசிங் ஆரம்பிக்கும் போதே.